அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்திலிருந்து அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்திற்குள் நுழைந்திருக்கிறார். இன்று முதல் 21/9/2024 வரை அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க சுக்கிரன். இது நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் அஷ்டமஸ்தானத்தில் வலுவிழந்து அங்கு நீச்சம் பெற்றும் சஞ்சரிக்க போகிறார். எனவே அஷ்டம பாதிப்புகள் சற்று குறைவதற்கான சூழலும் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. எனவேதான் அஷ்டமஸ்தானத்திற்குள் ராசியின் அதிபதியான சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நுழைந்தாலும் கூட இந்த வேளையில் தாமாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது நிச்சயமாக நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க சுக்கிரன். மனித வாழ்வுல செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு, பொருளாதார ரீதியாக சிக்கல் இல்லாமல் சிறப்பான மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்றால் அதில் நிச்சயமாக சுக்கிரனின் பங்களிப்பு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அப்படிப்பட்ட சுக்கிரன் தற்போது மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைவது நிச்சயம் சாதகமற்ற அமைப்புதான். ஏனென்றால் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் நல்ல பலன்களை நிறைந்து கொடுப்பார். ஆனால் அதே சமயம் ஜென்மம், அஷ்டமம், 6, 12 போன்ற இடங்கள்ல அவ்வளவு சிறப்பான நன்மையை எதிர்பார்க்க முடியாது. அதில் ஒரு முக்கியமான இடமான அஷ்டமஸ்தானமாகிய 8ஆம் இடத்தில் நிலை கொண்டிருப்பதால் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் 4 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதி அஷ்டமஸ்தானத்தில் நீச்சம் பெறுவதால் நிச்சயமாக பல சிக்கல்கள் விலகுவதற்கான சூழலும் கிடைக்கிறது. அதோடு சப்தமஸ்தான பார்வையை 2ஆம் இடமாகிய தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் செலுத்துவதால் பல்வேறு வகையான எதிர்பார்ப்புகள் தாமாகவே பூர்த்தியாவதற்கான யோகமும் கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியின் நடுப்பகுதியாக இருந்தாலும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் நவகிரகங்களிலே அதீத வல்லமை பெற்ற சுக்கிரன் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கிறார். எனவே அவர் நீச்சம் பெறுவதால் சில நன்மைகளை இந்த தருணத்தில் நிச்சயமாக எதிர்பார்க்க முடியும். ஏனென்றால் அவர் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய இடம் அஷ்டமஸ்தானம் என்பதால் மட்டும்தான். இருந்தாலும் கூட பல பணிகள்ல அதிக கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக பணிகளை திட்டமிடும் போது அலைச்சல் அதிகரிக்கலாம். எனவே எந்த பணியை திட்டமிட்டாலும் நன்கு அலசி ஆராய்ந்து திட்டமிட வேண்டிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. ஏனென்றால் அஷ்டமஸ்தானத்தை வலுப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் நுழையக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக சிக்கலான சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் கூட அவற்றில் தெளிவான முடிவெடுக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. சதயம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் பல்வேறு வகையான தடைகள் ஏற்பட்டாலும் கூட தடைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் அவருடைய சப்தம பார்வை தனஸ்தானத்தில் பதிகிறது. எனவே எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் உள்ளிட்ட பல நிகழ்வுகள் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு தாமாகவே நடப்பதற்கான யோகம் உண்டு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல வகையான பணிகளில் உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேண்டும். உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். இருந்தாலும் கூட கும்பராசியில் உள்ள இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே தாமாக நடக்க போகும் நல்லவையாக அஷ்டமஸ்தானமாக இருந்தாலும் கூட நீச்சம் பெறுவதால் தாமாக நடக்க போகும் நல்லவையாக இந்த தருணத்தில் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்பட்டாலும் எளிய சிகிச்சையால் பூரண குணம் அடைவதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நிதி சார்ந்த பொருளாதார ரீதியான சிக்கல்களை தவிர்க்கக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் வலுவாக கிடைக்கிறது. பல்வேறு வகையான காரியங்களில் சந்தித்து வந்த குழப்பமான சூழ்நிலைகளை மறைந்து நல்ல தெளிவான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகமும் வலுவாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. குடும்ப ரீதியான பணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் குடும்பத்தில் பல்வேறு வகையான பிரச்சனைகள் எழுந்தாலும் கூட அவை அனைத்தையும் கட்டுக்குள் அளவோடு வைத்துக் கொள்வதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அவை அனைத்தும் கட்டுக்குள் இருக்கும். தேவையற்ற கவலைகள் இந்த தருணத்தில் உங்களை விட்டு மறையும். உணர்ச்சி வசப்படுதல் மிக பெரிய அளவில் குறைவதற்கான யோகம் உண்டு. திருமண முயற்சியில் நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் அமைவதற்கான யோகம் ஜென்மராசியில் சனி சஞ்சரித்தாலும் இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான யோகம் வலுவாக உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான யோகமும் உண்டு. பல்வேறு வகையில பரிகாரங்களை மேற்கொண்ட உங்களுக்கு நிச்சயமாக அதற்கான நல்ல பலன் நிறைவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல பணிகளை நுணுக்கமாக இந்த தருணத்தில் செயல்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக அமைகிறது. உத்தியோக ரீதியாக ராசியின் அதிபதியான சனி பகவான் பெருமை அளவுல தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தினாலும் சுக்கிரன் சற்று நல்ல மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில்தான் சஞ்சரிக்க போகிறார். பணிச்சுமை என்பது நிச்சயமாக அதிகரிக்கும். ஆனால் கவனத்துடன் செயல்பட்டால் பணிச்சுமைகளிலும் இனிமை பிறக்கிறது என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களை தேடி வரும். பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் உங்களை விட்டு விலகும். நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பெறுவதற்கான யோகம் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் அவற்றில் வெற்றி கிட்டும். தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் வியக்கத்தக்க வகையில நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. குறிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு தாமாக நடக்க போகும் நல்லவையாக எந்த விஷயம் அமைகிறது என்றால், நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய மத்திய மற்றும் மாநில அரசின் வரிச்சலுகை மற்றும் மானியம் உட்பட எதிர்பாராத பல நல்ல வாய்ப்புகள் தாமாகவே இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் உண்டு. நீண்ட நாட்களாக நிலுவையில் போட்டு வைத்திருந்த பல திட்டங்களை இந்த தருணத்தில் மீண்டும் புத்துயிர் கிடைத்து செயல்படுத்துவதற்கான யோகம் வலுவாக கிடைக்க போகிறது. பங்குதாரர்களுடைய ஒத்துழைப்பு மிக பெரிய அளவில் பக்கபலமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமைவதற்கான சூழலை உருவாக்கி கொடுக்கிறது. புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு தருணமாக அஷ்டமஸ்தானத்தில் நுழைந்தாலும் சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். கலைத்துறையில் மிக பெரிய அளவில் பங்களிப்பை செலுத்தக்கூடியவராக இருப்பவர் சுக்கிரன். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக அஷ்டமத்தில் நுழைந்திருப்பதால் நிச்சயமாக கலைத்துறையில் கடுமையான போட்டிகள் இருக்கும். அதிகமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சில நேரங்கள்ல கடைசி நேரத்துல கிடைக்க வேண்டிய வாய்ப்பு கை நழுவி செல்லலாம். ஆனால் சில அனைத்துமே சிறிது காலம் மட்டும்தான். ஆனால் இவை அனைத்திலும் மிக பெரிய அளவில் மாற்றம் கிடைக்கக்கூடிய வகையில் இதுவும் கடந்து போகும் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல மாறுதல்களை வலுவாக பெற்று தருவாருங்க சுக்கிரன். சுக்கிரன் இந்த தருணத்தில் நீச்சம் அடைந்திருக்கக்கூடிய வேளையில் பணிகளை மந்தமாக செயல்பட்டாலும் கூட வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. குறிப்பாக கடினமாக உழைக்கும் போது அதில் மிகுந்த கவனத்துடன் செய்ய வேண்டும். இல்லையென்றால் சிறு கவனக்குறைவு கூட சில சிக்கல்களை ஏற்படுத்தி விடுவதற்கான சூழலை கும்பராசிக்காரர்களுக்கு உருவாக்கி விடலாம். அரசியல் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டதை விட மிக நுணுக்கமாகவும் தெளிவாகவும் இந்த தருணத்தில் பல பணிகளை சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் வலுவாக உண்டு. நீங்கள் நினைப்பதை விட மக்கள் மத்தியில் மிக பெரிய அளவில் செல்வாக்கும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் உண்டு. மாணவர்கள் சக மாணவர்களிடம் பழகும் போது மட்டும் கூடுதல் கவனம் தேவை. மற்றபடி எதிர்பார்க்கக்கூடிய உயர்கல்வி ரீதியான பணிகளும் கல்வி உதவித்தொகை உள்ளிட்ட பல நல்ல விஷயங்களும் மிக சிறப்பாக தாமாகவே அமைவதற்கான யோகம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளை நன்கு முன்கூட்டியே கணித்து செயல்படுவதற்கான ஆற்றலை செவ்வாய் மற்றும் சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் மிக சிறப்பாக பெற்றுத் தருகின்றன. புதிய விளைநிலம் வாங்குவதற்கான யோகமும் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் அசூர வளர்ச்சி கிடைக்கும். மன நிம்மதியை பாதித்த பழைய கடன்கள் அடைப்பதில் நல்ல மாற்றம் வலுவாக கிடைக்கும். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் ஜென்மத்தில் சனி வக்ரம் அடைந்திருக்கக்கூடிய வேளையில் சுகத்தில் குரு, அஷ்டமத்தில் சுக்கிரன் என கிரகநிலைகள் சற்று சாதகமற்று இருப்பதால் எதை செய்தாலும் நன்கு திட்டமிட வேண்டும். அவசரம் காட்ட வேண்டாம். அவசரப்பட்டு செய்யக்கூடிய செயல்களால் சில சிக்கல்களை பெண்மணிகள் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. குறிப்பாக இரவு நேர பயணங்களில் அதிக கவனம் பெண்மணிகளுக்கு மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. மற்றபடி பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய சில நல்ல வாய்ப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான யோகம் சுக்கிரனின் உச்சத்தின் காரணமாக இந்த தருணத்தில் கிடைக்க இருக்கிறது. இந்த தருணத்தை கும்பராசிக்காரர்கள் மேலும் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இந்த பரிகாரத்தை 9 அல்லது 12 வாரங்கள் மேற்கொள்ளுங்கள். அப்படி மேற்கொள்வதால் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பெருவாரியான கஷ்டங்கள், சிரமங்கள் விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. இது போன்ற எளிய பரிகாரங்களை மேற்கொள்வதால் நிச்சயமாக பல துன்பம் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகும். தாமாகவே பல வகையான நன்மைகள் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.